எடுத்து குண்டு மல்லி தன் பறைத்து மருவு கொழுந்தெடுத்து அந்த குண்டு மல்லி தன் பறைத்து குண்டு மல்லி உனக்கு தானம்மா அடி அங்கம்மா உன் குழந்தை நானு என்ன பாரம்மா.
அம்மா
அம்மா குண்டு மல்லி உனக்கு தானம்மா அடி அங்கம்மா உன் குழந்தை நானும் என்ன பாரம்மா.
தாயே அங்காளம்மா
பிச்சி பூ மலர் எடுத்து ஜாதி முல்லை மலர் பறைத்து பிச்சி பூ மலர் எடுத்து ஜாதி முல்லை மலர் பறைத்து ஜாதி முல்லை உனக்கு தானம்மா அடி அங்கம்மா அந்த ஜாலம் பல செய்ய வாயம்மா.
தாயே
அம்மா ஜாதி முல்லை உனக்கு தானம்மா அடி அங்கம்மா பல ஜாலா வித்தை செய்ய வாயம்மா.
அம்மா
துளசியில பறித்து நான் வில்வத்தால் மலர் பறித்து துளசியில பறித்து வில்வத்தால் இலை எடுத்து வில்வ இலை உனக்கு தானம்மா அடி அங்கம்மா நான் வேண்டி.
அம்மா தாயே.